எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Swami Vivekananda அவர்களுடைய ரெண்டாவது லெட்டர் என்ன டேட்டில் எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா twelfth August eighteen eighty eight. முதல் லெட்டர் வந்து பிப்ரவரி மாதம் அவங்க எழுதின லெட்டர் நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. அப்புறம் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் உள்ள லெட்டர் தான் நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்குது. அந்த டுவெல்த் லெட்டர் எங்கேருந்து எழுதியிருக்கிறாங்கன்னா பிருந்தாவனத்துலேருந்து எழுதியிருக்கிறாங்க. யாருக்கு எழுதியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ பிரமததாஸ் மித்ரா அப்படிங்கிறவங்க எழுதிடுறாங்க. ஸோ பிரமததாஸ் மித்ரா யாருன்னு பார்த்தோன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்காலராக பனாரஸில் இருக்கக்கூடிய ஒரு ஜமீன்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வாரணாசி, இப்போ இருக்கிற காசி, அதோடைய ஜமீன்தார். ஸோ அந்த பிரமததாஸ் மித்ரா அவங்க கூட வந்து சுவாமிஜி நிறைய கடிதங்கள் எழுதுகிறாங்க. இனி அடுத்து வரப்போகிற ஒரு பத்து பதினஞ்சு கடிதங்கள் சுவாமிஜி வந்து அவங்களுக்கு எழுதின கடிதங்கள் தான் தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் அந்த பிரமததாஸ் மித்ரா அவங்க யாருங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துருவோம். ஸோ அவங்க யாருன்னா வாரணாசியில் இருக்கக்கூடிய ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்காலர், ஒரு ஜமீன்தார். அவங்க வந்து எந்த காலகட்டம்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதாவது சுவாமிஜியோடைய ஒரு பன்னெண்டு வருஷம் மூத்தவங்க. ஆனால் அவர் காலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, சுவாமிஜி இறக்கிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி இருந்துக்கிறாங்க. கரெக்டாக ஐம்பது ஐம்பத்தோரு ஆண்டுகள் தான் வாழ்ந்துருக்கிறாங்க. ஸோ சுவாமிஜி அவருக்கு வந்து இப்போ கடிதம் எழுதுறாங்க இல்லையா ஆகஸ்ட் மாதம். அப்போ சுவாமிஜியோடைய ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் மூத்தவர். அப்போ அவருக்கு முப்பத்தெட்டு வயசு, சுவாமிஜிக்கு இருபத்தஞ்சு வயசு. அப்போ அவங்க கடிதம் எழுதுறாங்க. சரி, இவங்களுக்கு எப்படி அந்த பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சிஷ்யரான அகண்டானந்தா அப்படின்னு ஒரு சுவாமிஜி இருக்கிறாங்க. அவங்க வந்து வாரணாசியில் காசியில் இந்த பிரமததாஸ் மித்ரா அவங்களுடைய இடத்துல ஒரு ரிசார்ட் இருக்காமா. அந்த ரிசார்ட்டில் தான் வந்து ஒரு ஒரு மாதம் தங்கி அதுக்கப்புறம் அங்கேருந்து அயோத்தியா போயிருந்தாங்க போல். ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு சன்னியாசி அகண்டானந்தா அங்கே போய் தங்கும்போது அப்போது சுவாமிஜியை பற்றின அறிமுகம் பிரமததாஸ் மித்ரா அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அப்போலேருந்து அந்த சுவாமிஜி மூலமாக உள்ள அறிமுகத்தினால அப்போலேருந்து அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நம்மளுக்கு தெரியுது அடுத்த தொடர்ச்சியாக பதினஞ்சு கடிதம்ங்கும் போது அவங்களுக்குள்ள நல்ல ஒரு நட்புறவு இருந்திருக்குது. ஸோ என்ன கடிதம் எழுதுனாங்க அப்படின்னா பார்ப்போம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் நிறைய பேரோட அறிவுரையினால் பரிந்துரை மூலமாக இந்த சீரீஸு அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் நம்ம வந்து வாசிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கோம். அதனால் தனியாக ஒரு சேனல் ஒன்று இதுக்குன்னு டெடிகே டெடிகேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை. அந்த சேனல் பேர் பாசிட்டிவ் புக்ஸ். எப்படி பாசிட்டிவ் பாலிடிக்ஸோ அது மாதிரி நம்ம பாசிட்டிவ் புக்ஸ்ன்னு சொல்லி சேனல். அது ஏற்கனவே நம்ம வந்து முன்னாடி ஒரு positive channel positive politics channel run பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா அது வந்து கன்டினியூ பண்ண முடியல. அதனால தான் இப்போ புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். முன்னாடி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த சேனலை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் பாசிட்டிவ் புக்ஸ்ன்னு மாற்ற போகிறோம். ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் நான் அதோடைய அறிவிப்பு நான் சொல்லிடுறேன். நம்ம சேனல்லையும் அதோடைய லிங்க்கு அதோட கொலாபரேஷன் பண்ணி நான் உங்களுக்கு இது காமிச்சிடுறேன். ஸோ that ஒரு ஒன்று ரெண்டு எபிசோடுக்கு அப்புறமா அந்த பாசிட்டிவ் புக்ஸ் அப்படிங்கிற சேனலில் நம்ம நிறைய விஷயங்களை அதில் பார்க்கலான் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ கடிதத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் பிருந்தாவனத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி எழுதுகிறாங்க ஸ்ரீ பரமதாஸ் மித்ரா அவர்களுக்கு. எடுத்தோடனே என்ன ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் ரொம்ப மரியாதைக்குரிய அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் மான்யவரேசு அப்படின்னு சொல்லி சுவாமிஜி பயன்படுத்துகிறார். அப்படின்னா என்ன அர்த்தமாமா, மரியாதைக்குரியவர்களுள் அதிக மரியாதைக்குரியவர் அப்படின்னு அர்த்தமாமா. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நான் வந்து பிருந்தாவனத்துக்கு வந்துட்டேன், இந்த ஹோலியான புனிதமான பிருந்தாவனத்தில் இருக்கிறேன். எப்படி வந்தேன்னு சொன்னால், புனிதமான அயோத்தியாவை தாண்டி அயோத்தியாவை தரிசனம் பண்ணிட்டு புனிதமான பிருந்தாவனத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து காலாபாபு ஸ்குஞ்சா அப்படிங்கிற இடத்துல நான் தங்கியிருக்கிறேன். இந்த நகரம் வந்து எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, ஸ்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு சில இடங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ராதா குண்டா அப்படிங்கிற இடம்லாம் ரொம்ப நல்லா சார்மிங்காக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப தூரம் இருக்குது நகரத்தில் இருந்து, அதனால் நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு அடுத்து நான் வந்து ஹரித்வார் போகலான்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு ஒருவேளை அங்கே ஏதாவது தொடர்பு இருக்குன்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு அறிமுகம் பண்ணி கொடுங்க, ஒரு ஒரு இன்ட்ரொடக்ஷன் லெட்டர் கொடுங்க, எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ இந்த இடத்துக்கு வர்றீங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு வேற ஒன்றும் இல்லை, அதோடைய கடிதத்தை முடிச்சுக்கிறாரு. யுவர்ஸ் இன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி தான் எப்போவுமே லெட்டரை முடிக்கிறார். அதாவது இந்த கடந்த ரெண்டு லெட்டர்ஸாக யுவர்ஸ் இன் சர்வீஸ் நரேந்திரநாத் அப்படின்னு சொல்லி லெட்டரை முடிச்சிடுறாரு. அப்போ இந்த லெட்டரில் என்ன சுருக்கம்னு கேட்டிங்கன்னா, பிருந்தாவனத்தில் இருக்கிறேங்கிற தகவலை தெரிவிச்சுட்டு ஹரித்வார் போகிறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் லெட்டர் கொடுங்க, அங்கே இருக்கிற யாராவது உங்களுக்கு அறிமுகம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்குறது தான் லெட்டர். இன்னொன்று ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் சுவாமிஜி வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாமா. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற முதல் லெட்டர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த உலகத்திலேருந்து மறைஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த லெட்டர்ஸ் ஆரம்பிக்குது. ஆனால் இப்போவுமே அதை இந்த காலகட்டத்துலேயுமே Vivekanandar வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தில் தான் இருந்தாங்க. அவரோட குரு மறைவுக்குடைய தாக்கம் அவருக்கு இன்னும் இருந்தது. இன்னும் அவருக்கு ஒரு இன்சைடு காலிங் ரொம்ப நிறையா இருந்தது. அதை பற்றின பயங்கர தீவிரமாக ஆரோச்சி யோசனை பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் ஒரு ஒரு பாதிப்பில் தான் இருந்தாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அது வந்து கூடுதல் தகவல். என்னோட அப்சர்வேஷன் இந்த லெட்டர் என்ன, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டுலேயே அப்படின்னா வாரணாசி பயங்கர ஹெக்டிக்காக இருந்திருக்கு. அதாவது அவ்வளோ டிராஃபிக் இருக்கக்கூடிய நகரமாக இருந்திருக்கு போல் Vivekanandar சொல்கிறத வச்சு பார்த்தா. அப்போ அவ்வளோ பழமையான நகரம். அது ஒன்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்னொன்று, அவர் அவ்வளோ உரிமையாக அவர்கிட்ட வந்து எனக்கு உங்களுடைய ரெஃபரன்ஸ் ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டது எனக்கு பிடிச்சிருச்சு. ஏன்னா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப தயங்குவேன். நான் யார்கிட்ட ஏதாவது வாயை திறந்து கேட்குறதுக்கு ரொம்ப தயங்குவேன். எனக்கு இது பண்ணுங்க இல்லாட்டி ஏதாவது இருக்குன்னு ரொம்ப தயங்குவேன். அப்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு சமூக சேவை பண்ணும்போதோ இல்லாட்டி ஒரு பொது சேவை பண்ணும்போதோ தயங்கக்கூடாது, அது அந்த வேலை காரியத்துக்கு வந்து தடங்கலாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அது என்னமோ தெரியல, கன்வின்ஸ் ஆனதே கிடையாது. இப்போது சுவாமிஜி வந்து ஹரித்வார் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸு கேட்டது பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு வகையான புரிதல் ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்ன லெட்டர்ஸில் வருதுங்கிறத பார்ப்போம். ஸோ இன்னும் அடுத்து ஒரு பதினஞ்சு லெட்டர் ஸ்ரீ பரமதாஸ் மித்ரா அவங்களுக்கே தான் வந்து எழுத போகிறாங்க. நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் என்னென்ன அடுத்து வரப்போகுதுன்னு சொல்லி உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் ஒரு சிலர் நிறைய சஜஷன் தான் சொல்லியிருந்தீங்க. நான் அதை என்ன பண்ணுறேன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் பார்த்துட்டு சரி பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம நிறையா நேரம் செலவழித்து ஒரு சிலது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உடனடியாக என்னால் என்ன பண்ண முடியலன்னு சொன்னால் அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ண முடியல. ஸோ பொறு பொறுத்தருள் பொறுத்தருளுங்கள். இன்னொன்று என்னென்னா, ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் நான் என்ன பண்ணிக்கிறேன்னு சொன்னால் சிஸ்டம்ஸ்லாம் இன்னும் செட் பண்ணுற வரைக்கும் என்னோடய பப்ளிஷிங் டைம் வந்து கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும்.
போக போக என்ன பண்ணிட்டேன்னு சொன்னால் ஒரு ரெகுலர் டைமிங்காக நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஷெட்யூல் பண்ணிடலாம். ஸோ முதல் கொஞ்ச நாள் மட்டும் இப்படி இருக்கும். அதுக்கப்புறமா இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, சொன்ன மாதிரி பாசிட்டிவ் புக்ஸ்னு ஒரு சேனலில் நான் வந்து இதை ஷிஃப்ட் பண்ணுறேன். உங்களுக்கு நான் வந்து அதோட லிங்க்ஸு பர்டிகுலர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். புக்கோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ யாருக்கெல்லாம் புக் வாங்கணும் போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா போய் பாருங்கள். மேலும் உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.